அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு, தப்பு செய்தால் திருந்தி விடு, தவறு செய்தால் நினைவில் கொள்ளு. தவறு செய்யா மனிதன் தரணியில் யாரும் இல்லை. தவறு செய்யா மனிதன் தரணியில் யாரும் இல்லை. தப்பும் தவறும் தெரிந்தே செய்துவிட்டு, தப்பும் தவறும் தெரிந்தே செய்துவிட்டு தெரியாமல் செய்ததாக தெரிந்தே சிலர் கூறிடுவர். தப்பும் தவறும் தெரிந்தே செய்துவிட்டு தெரியாமல் செய்ததாக தெரிந்தே சிலர் கூறிடுவர். தெரியாமல் செய்தவர்களோ திருதிருவென விழித்திடுவர். தெரியாமல் செய்தவர்களோ திருதிருவென விழித்திடுவர். தப்பு தவறு செய்வது மனித இயல்புதான் என்றாலும், தப்பு தவறு செய்வது மனித இயல்புதான் என்றாலும், தப்பு என்று தெரிந்த பின்பு தானாக திருந்திவிட்டால், தப்பு என்று தெரிந்த பின்பு தானாக திருந்திவிட்டால் தவறிவிட்டது என்று தலைநிமிர்ந்து கூறிடலாம். தப்பு என்று தெரிந்த பின்பு தானாக திருந்திவிட்டால் தவறிவிட்டது என்று தலைநிமிர்ந்து கூறிடலாம். துணிந்து கூறிவிட்டால் தணிந்துவிடும் கோபமெல்லாம். துணிந்து கூறிவிட்டால் தணிந்துவிடும் கோபமெல்லாம். தப்பு என்று தெரிந்து தானாக கேட்ட பின்பும், தப்பு என தெரிந்து தானாக கேட்ட பின்பும் ஒத்துக்கொள்ள மாட்டார் உலகத்தில் சில பேர்கள். தப்பு என்று தெரிந்து தானாக கேட்ட பின்பும் ஒத்துக்கொள்ள மாட்டார் உலகத்தில் சில பேர்கள். தப்பே இல்லை என்று தைரியமாய் சாதித்து, தப்பே இல்லை என்று தைரியமாய் சாதித்து நியாயப்படுத்திடுவார் நெஞ்சத்தில் வஞ்சமுடன். தப்பே இல்லை என்று தைரியமாய் சாதித்து நியாயப்படுத்திடுவார் நெஞ்சத்தில் வஞ்சமுடன். குற்ற உணர்ச்சி கொஞ்சமும் இல்லாமல், குற்ற உணர்ச்சி கொஞ்சமும் இல்லாமல் மற்றவற்றை காரணம் காட்டி மறக்காமல் பேசிடுவார். குற்ற உணர்ச்சி கொஞ்சமும் இல்லாமல் மற்றவற்றை காரணம் காட்டி மறக்காமல் பேசிடுவார்.
அப்படிப்பட்டவரை ஆண்டவன்தான் திருத்த வேண்டும். அப்படிப்பட்டவரை ஆண்டவன்தான் திருத்த வேண்டும். எப்படிப்பட்டவராக எழிலுலகில் வாழ்ந்தாலும் எப்படிப்பட்டவராக எழிலுலகில் வாழ்ந்தாலும் ஏகனவன் பார்த்திருந்து ஏற்ற தண்டனை கொடுக்க வேண்டும். எப்படிப்பட்டவராக எழிலுலகில் வாழ்ந்தாலும் ஏகனவன் பார்த்திருந்து ஏற்ற தண்டனை கொடுக்க வேண்டும். தப்பு செய்தால் திருந்திவிடு. வணக்கம்.